Jungle. Audio Jungle.
அரங்கத்தில் இருக்கலாம். மற்றவங்களாம் வந்து வெளியில போயிடலாம். ரைட். நாங்க யார் இருக்கீங்க? பத்திரிகைக்காரங்க கிறிஸ்துவ இடத்துல அப்படியே வாங்க ப்ளீஸ். அந்த இயேசு.
விருதுநகர் மாவட்டத்தில் நடக்கிற வளர்ச்சி பணிகளை விரைவுபடுத்தும் நோக்கத்தோடு விருதுநகர் மாவட்டத்தில் இப்படி ஒன்றியங்கள் வாரி இப்போது இன்றைக்கு நடந்தது அருப்புக்கோட்டை தொகுதியும் சாத்தூர் தொகுதியும் இருக்கிற அதிகாரிகளை அழைத்து, மாவட்ட அதிகாரிகள் அழைத்து நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் ஆய்வு செய்து பணிகளை விரைவுபடுத்தியிருக்கிறோம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த பணிகள் எல்லாம் மார்ச் 30க்குள்ளாக இந்த ஆண்டு நடப்பாண்டில் எடுத்த வேலைகள் எல்லாம் மார்ச் 30க்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதை அதிகாரிகள் மத்தியிலே சொல்லி மார்ச் 30க்குள்ளாக அந்த பணிகள் எல்லாம் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல இந்த ஆண்டு வருகிற ஆண்டு எடுக்கிற பணிகள் எல்லாம் விரைந்து முடித்து டிசம்பருக்குள்ளாக முடிக்க வேண்டும் என்ற அறிவுரையும் அதிகாரிகளுக்கு நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் வழங்கியிருக்கிறோம். இந்த பணியெல்லாம் விரைந்து நடக்கிற நேரத்தில் மக்களுடைய தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தி செய்ய முடியும். மிக குறிப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் குடிநீர் பிரச்சனைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். கோடை காலம் வருகிற காரணத்தால் குடிநீர் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொல்லி குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், நகராட்சி அதிகாரிகள், அதே போல ஊராட்சி ஒன்றியத்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் குடிநீருக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல தெருவிளக்குகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். கலைஞர் கனவு இல்ல திட்டங்களை எல்லாம் விரைந்து நடத்தக்கூடிய அந்த பணிகளும் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இப்படி வளர்ச்சி பணிகள் எல்லாம் மிக வேகமாக நடக்கக்கூடிய அந்த வேலையை இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்து கொஞ்சம் விரைவுபடுத்தியிருக்கிறோம்.
சார், இருக்கன்குடி அந்த ரயில்வே மேம்பால எப்ப தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
இருக்க முடியாது. இதுதான்
இருக்கன்குடி மேம்பாலம் சார், ரயில்வே
நம்ம இந்த இருக்கன்குடி
இதுதான்
மேம்பாலம்.
ரயில்வே மேம்பாலம்
அந்த ரயில்வே மேம்பாலம் விரைவில் ஆரம்பிக்க போகிறோம். ஏற்கனவே முதல்ல போட்ட டிசைன் வந்து கொஞ்சம் ரொம்ப நீளமாகவும் கடைகள் பாதிக்கக்கூடிய அளவிற்கும் இரண்டு பக்கமும் நில எடுப்பு வரக்கூடிய அளவு இருந்த காரணத்தை என் மத்தியிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலும் அந்த பகுதி மக்களும் கடையை சார்ந்தவர்களும் எங்கள் மத்தியிலே கோரிக்கை வைத்தார்கள். அதையெல்லாம் நாங்கள் கேட்டு தலைமையில் இருக்கிற பொறியாளர் மத்தியிலே கலந்து அதை ஓரளவுக்கு சீர் செய்து அந்த பொதுமக்களும் அந்த கடை நடத்துவோர் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இனிமேல் தான் அந்த எல்லையை எடுக்க வேண்டும், இனிமேல் தான் டெண்டர் விட வேண்டும். பொதுமக்களுக்கு பாதிக்காத அளவுக்கு நிச்சயமாக இருக்கும்.
சார், நாளைக்கு தாக்கல் செய்யப்படுற பட்ஜெட் அந்த மகளிர் உரிமை தொகை விடுபட்ட நபருக்கான புதிய அறிவிப்பு எது இருக்கும் வாய்ப்பு இருக்கு?
இதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள். இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள். ஆகவே அவர் இதில் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர் முடிவு செய்வார்கள்.
சார், அந்த மும்மொழி கொள்கை விவகாரம் வருகிற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொலிக்கும் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து கலைஞர் காலம் வரை, நம்முடைய தளபதி ஒரு காலம் வரை இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுடைய உயிர் மூச்சு. மும்மொழி கொள்கை என்று சொல்லிக்கொண்டு வருபவர்கள் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். நாட்டு மக்கள் விரும்புகிற அந்த இருமொழி கொள்கை தான் நம்முடைய கொள்கை என்பது நம்முடைய மக்களுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கிறது. ஆகவே இருமொழி கொள்கையை சொல்லுகிற எந்த அணி சொல்லி வருகிறதோ அது நம்முடைய அணி சொல்லி வருகிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நாம் தான் பெறுவோம்.
சார், தமிழகம் வந்து வாழத்தகாத மாநிலமா மாறி வருது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அவர் எந்த ஊரில் இருக்காரு? அவர் தமிழ்நாட்டில் தான் இருக்காரு. அவரே கேளுங்க, வாழத்தகாத நாடுங்கிறீங்களே, நீங்கள் இங்கே இருக்கீங்களேன்னு கேளுங்க.
சார், அதே மாதிரி அதாவது இந்தியாவிலேயே வந்து தமிழகம் தான் அதிக கடன்ல, அதாவது கடன் வாங்குகிற மாநிலமாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 சர்ச்சை இப்ப கிளம்பிட்டு இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நமக்கு ஒரு லிமிட் இருக்கு. கடன் வாங்குவதற்கு ஒரு ஒரு அரசாங்கத்துக்கும் வருமானத்துக்கு ஏற்றாற் போல கடன் வாங்கக்கூடிய ஒரு அளவு இருக்கு. அந்த அளவுக்குள் தான் நாம் கடன் வாங்கியிருக்கிறோம். இன்னொன்று, கடன் வாங்கினால்தான் திட்டங்களை நிறைவேற்ற முடியும். வருகிற வரி வருமானத்தை மட்டும் வைத்துக்கொண்டு திட்டங்களை நிறைவேற்ற முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. நாம் கடன் வாங்கித்தான் ஆக வேண்டும், புதிய திட்டங்களை உண்டாக்கித்தான் ஆக வேண்டும். ஆகவே கடன் வாங்குவது தவறில்லை. கைக்கு மீறி போகிற அளவுக்கு கடன் வாங்காமல் இருப்பதுதான் அரசாங்கத்துடைய சாமர்த்தியம், கெட்டிக்காரத்தனம். அதிலே நம்முடைய முதலமைச்சர் எல்லா முதலமைச்சரை விட, பிரதமரை விட எல்லா வகையிலும் கெட்டிக்காரராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள்.